இந்த மார்கழி மாசத்துல முதலாவது ராசியா மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பூமிகாரகன் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் இருக்கும் இல்லையா, அதாவது பங்காளின்னு சொல்லக்கூடியது பிதாவளி உறவுகள் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவுகள் வகையில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பிரபல்யம் அதிகமாகக்கூடிய, பிதாவளி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த செவ்வாய் பகவான் ராசி அதிபதி மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மார்கழி மாசத்துல முதலாவது ராசியா மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு மேச ராசியை சேர்ந்தவங்க மார்கழி மாதம் முதல் தேதி ஆரம்பிக்கக்கூடிய, மார்கழி மாதம் ஜனனமாகக்கூடிய முதல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக நன்மையானதாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது பாக்கியஸ்தானம் அப்படின்னாலே பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும், பல வகையில் வந்து பண வருமானங்களை கொடுக்கும், வாழ்க்கையில் உங்களுக்கான வெகுமானம் சிறு அளவாவது உயரும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதனால் பூமிகாரகன் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் இருக்கும் இல்லையா, அதாவது பங்காளின்னு சொல்லக்கூடியது பிதாவளி உறவுகள் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவுகள் வகையில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பிரபல்யம் அதிகமாகக்கூடிய, பிதாவளி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த செவ்வாய் பகவான் ராசி அதிபதி மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு அதாவது பொதுவான பூமிகாரகர் அப்படிங்கிற ஒரு மகத்துவம் இருக்கிறதுனால, ஆதிபத்தியம் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர்வீக சொத்து வந்து சில பேருக்கு இருக்கிறதில்ல, பல பேருக்கு இருக்கும். அந்த பல பேருக்கு இருந்தால் கூட அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பித்து பிடிச்ச மாதிரி சண்டை சச்சரவு வில்லங்கம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான வில்லங்கங்கள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய, அந்த வில்லங்கங்களுக்கு அருமையான விடிவு ஏற்படக்கூடிய பெருமையான மாதமாக இந்த மார்கழி மாதம் மேச ராசிக்கு அமைய போகுது. ஒரு சில பேர் எனக்கு பூர்வீக சொத்தே இல்லை சார், பூர்வீக சொத்து இல்லாத எனக்கு எந்த வகையில் நல்லது நடக்குங்கிற ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்கலாம். பூர்வீக சொத்தே இல்லாமல் இருந்தால் கூட பூர்வீக சொத்து இல்லாத நீங்கள் புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மார்கழி மாதம் கணக்காகவே அமைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வீரம், விவேகம், அதிகாரம், அதோடு கூடிய அன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். சாஸ்திர ரீதியாக சொல்லுவோம் இல்லையா, அன்பால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால வெறுமனே அன்பு மட்டும் போதாது, பண்பு மட்டும் போதாது, அதில் சின்ன அதிகாரம் இருக்கணுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. குரு பகவானுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் சம்பந்தப்படும் பொழுது குருமங்கள யோகம் அப்படிங்கிற யோகம் வர்றதுனால கண்டிப்பாக திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மாதம் மார்கழி மாதமாகவே இருந்தால் கூட திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நல்ல முடிவு கிடைக்கக்கூடியது. திருமணம் செய்யறோம், திருமண சுபகாரியம் நடக்குது அப்படிங்கிறத விட அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு நல்லதொரு முடிவு ஏற்படக்கூடிய, நல்லதொரு தீர்வு ஏற்படக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணை யார் அப்படிங்கிற அடையாளம் காட்டப்படக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மங்களகாரகராக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அல்லது கடந்த வருஷங்களில் அல்லது இது நாள் வரையில் ஏற்பட்ட சுபகாரியங்களுக்கு உண்டான தடை தாமதங்கள் அடியோடு விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமையுது. சுகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தேவையில்லாத மருத்துவ தொல்லைகள் நிவர்த்தியாகக்கூடிய மாதமாக அமையும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான மாபெரும் சாதனைகளை படைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் கொஞ்சம் தொல்லைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி என்னதான் குரு பகவானுடைய வீட்டில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருந்தால் கூட அந்த செவ்வாய் பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருக்கும் பொழுது தேவையில்லாத சேர்க்கைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத தான் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய அல்லது பஞ்சாயத்து பேசக்கூடிய அல்லது கைகட்டி நிற்கக்கூடிய சூழல்களையும் இந்த சூரிய பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டு இருக்கணும். இவ்வளவு நல்லது இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக அல்லது மாதத்தில் முக்கியமான நேரங்களில் மௌனமாக இருக்கக்கூடிய சூழலை புரிய வைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும்.
சார், இந்த மார்கழி மாசத்துல நிறைய பேத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க சொன்னா கூட மேசராசிக்காரர்களுக்கு சில பேத்துக்கு எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க? குறிப்பா நம்ம குலதெய்வ விருட்சத்தை வழிபடுறதுனால மேசராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு பயன்பெறுவார்கள்?
இல்லை, பொதுவாகவே எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் மாத பலன் அல்லது தினப்பலன் சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை உண்மையாக நீங்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது பிரசன்ன சாஸ்திரம். பிரசன்னம் பார்த்து நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அல்லது குடும்பத்துக்கு வளர்ச்சியாக அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதையும் மீறி உங்களில் ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அதாவது அதிகபட்ச ஆசை உள்ளவங்களுக்கு, தகுதிக்கு மேலே ஆசை உள்ளவங்களுக்கு, ஆசை மட்டும் வச்சுக்கிட்டு முயற்சியே இல்லாதவங்களுக்கு சின்ன சின்ன முடவாதம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மாத ராசிப்படி மாத தேவதையின் திதி தேவதையின் பிரசன்னப்படி இந்த மாதிரியான நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய அடிப்படை ஜாதகம் இருக்கும் இல்லையா? மார்கழி மாதம் அப்படிங்கிறது இப்போ பிறக்குது. நீங்கள் பிறந்தது அப்படிங்கிறது இருபது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கலாம். அந்த பிறந்த ஜாதகத்தில் இந்த மாதிரியான மாத கோள்கள் வருட கோள்கள் எந்த நிலையில் இருந்துகிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் சொந்த வாழ்க்கையில் நல்லது நடக்குங்கிற விஷயத்தை தயவு செய்து எல்லோருமே புரிஞ்சுக்கணும். ஒன்று. அதற்கு மேலே அதாவது நான் முயற்சி எடுக்கிறேன், ஜாதகத்தை நம்புகிறேன், சாமியை நம்புகிறேன், எனக்கு இன்னும் நல்லது நடக்கலை அப்படின்னு யதார்த்தமான ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது நவ கிரகங்கள் எப்படி இருந்தாலும் பொதுவான ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுக்கும் பொழுது அசாத்தியமான நன்மைகள் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை. அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கலாம். அல்லது குலதெய்வ விருட்ச சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய இல்லத்தில் வச்சு உள்ளத்தால் நினச்சி நீங்கள் மரியாதையோடு நமஸ்காரம் வச்சுக்கிறது, நம்பிக்கையோடு நமஸ்காரம் வச்சுக்கிறது, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வ விருட்சத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது, நமஸ்காரம் பண்ணும் பொழுது, வேண்டுதல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட நன்மைகள், அதாவது உங்களுக்குன்னு செதுக்கப்பட்ட உண்மைகள் பதுக்கப்படாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது பாக்கியமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது குலதெய்வ சம்பந்தப்பட்ட விருட்சம் அப்படிங்கிறது வருட தேவதை, மாத தேவதை, தின தேவதை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான பூஜைகள் பண்ணி நவ கிரகத்துக்கு மட்டும் பூஜை அப்படிங்கிறத விட நவ தேவதைகளுக்கு உண்டான பூஜைகள் செஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் ஓரளவு நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை.
சார் ரொம்ப சிறப்பு சார். மேசராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கலை, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் ரொம்ப ஆன்மீக ரீதியாக வந்து ரொம்ப அழுத்தமான ஒரு பதிவை வந்து கொடுத்தீங்க. இது கண்டிப்பாக நடக்கும், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.